ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேர்களையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. 2. அசுரகாண்டம். 1. மாயையின் மோக வலை. அசுரர்களுக்கெல்லாம் தந்தையாக காச்யபர் என்னும் பெயருடைய முனிவர் ஒருவர் இருந்தார். அவர் சிறந்த தவசீலர், பிரம்மதேவரின் குமாரர், கோபதாபங்களை எல்லாம் கடந்தவர், சத்திய வார்த்தைகளையே பேசுபவர், தர்ம நெறிகளில் ஈடுபாடு கொண்டவர். இப்படிப்பட்ட அற்புதமான குணாதிசயங்கள் வாய்ந்த அவருக்கு திதி என்னும் பெயருடைய மனைவியொருத்தி இருந்தாள். அவளிடமிருந்து அதிக வீரியமும் பராக்கிரமங்களும் வாய்ந்த 66 கோடி அசுரர்களை காச்யப முனிவர் உற்பத்தி செய்தார். அவ்வசுர பிள்ளைகளுக்கெல்லாம் தலைவனாக அசுரேந்திரன் என்பவன் விளங்கினான். அவன் உடலொளியும் மாபெரும் வலிமையும் வாய்ந்தவன். அவன் மங்களகேசினி என்னும் மனைவியோடு சேர்ந்து வாழ்ந்து வரும்போது அவர்களுக்கு அற்புதமான அழகு வாய்ந்த சுரசை என்னும் ஒரு பெண் பிறந்தாள். சுரசை என்னும் அந்த அழகு மங்கை அசுரர்களின் குருவான சுக்ராச்சாரியாரின் அருகிலேயே தங்கியிருந்து அவருக்கு வேண்டிய பணிவிடைகளையெல்லாம் முக மலர்ச்சியோடு செய்து வந்தாள். அதனால் மனம் மகிழ்ந்த அசுரகுரு சுக்ராச்சாரியார் அவளுக்கு பலவிதமான வித்தைகளையும் கற்பித்து அவளுக்கு மாயை என்ற பெயரையும் சூட்டினார். அச்சமயம் அவருடைய மனதில் தேவர்களின் உயர்ந்த நிலையும் அசுரர்களின் தாழ்மையான நிலையும் பற்றிய சிந்தனை உண்டாயிற்று. மேலும் தக்ஷாயாகத்தில் நந்திதேவரானவர் தேவர்களின் செல்வாக்கை குறைக்கும்படியாகச் செய்த சாபத்தையும் அவர் இப்போது தம் மனதில் நினைத்து கொண்டார். இனி மேற்கொண்டு நடக்க வேண்டிய காரியங்களை ஆலோசித்து பார்த்த அவர் தமக்கு பணிவிடைகள் புரியும் மாயையை நோக்கி, அழகான பெண்ணே, மிகுந்த பராக்கிரமம் வாய்ந்த மாபெரும் அசுரர்களெல்லாம் தேவர்களாலும் தவ சீலர்களாலும் அழிக்கப்பட்டு விட்டார்கள். அதனால் உன் தந்தையான அசுரேந்திரன் மனதில் கவலை கொண்டு இடிந்து போய் உட்கார்ந்திருக்கின்றான். உன் இனத்து அசுரர்கள் இந்த உலகத்தில் சரியான முறையில் பாதுகாக்கப்பட்டு மேலான நிலைமையை அடைய வேண்டும். அதற்கு உன் ஒத்துழைப்பு ஒன்றுதான் இப்போது தேவை. நீ காச்சியப முனிவரிடம் சென்று அவரிடம் அசுரக் குழந்தைகளை தோற்றுவிக்கச் செய்து அக்குழந்தைகளுக்கு பெயர் சூட்டி வளர்த்து வர வேண்டும். அந்த அசுர குழந்தைகளின் நன்மைக்காக யாகத்தையும் விரதத்தையும் நீ உபதேசித்து தேவர்குலம் நசியும் பொருட்டு சிறந்த தவத்தையும் மேற்கொள்ள வேண்டும் என்று கூறினார். மாயையும் அவர் கட்டளையின்படியே நடந்து கொள்வதாக உறுதி கூறிவிட்டு அங்கிருந்து தன் தந்தையிடம் சென்றாள். அவரிடம் அசுரகுரு தனக்கு இட்ட லட்சியத்தை பற்றி தெரிவித்துவிட்டு அவருடைய உத்தரவையும் பெற்றுக்கொண்டு வெளியே புறப்பட்டு சென்றாள். தன்னை எதிரிட்டு பார்ப்பவர்களையெல்லாம் மோகப்பித்து கொல்லும்படி செய்த வண்ணமாகவே வழிநெடுக நடந்து சென்றாள். கடைசியில் அச்சமயம் காச்யபர் எங்கு தங்கியிருந்தாரோ அந்த இடத்திற்கு வந்து சேர்ந்தாள். அவள் தனது மாயையினால் கண்கவர் சித்திரங்கள் தீட்டப்பட்ட உயரமான மண்டபங்களையும் தடாகம், நீரோடை, கிணறு ஆகியவைகளையும் மலர் செடிகள், மரங்கள் நிறைந்த அழகான மலர் தோட்டங்களையும் விளையாடி பொழுதை கழிப்பதற்கான மலைக்குன்றுகளையும் ஒரு நொடி பொழுதிற்குள்ளாகவே நிர்மாணித்தாள். இந்த காட்சிகளையெல்லாம் கண்கொடாமல் பார்த்து கொண்டிருந்த காச்சியப முனிவரோ அளவு கடந்த வியப்புக் கடலில் மூழ்கி தத்தளித்தார். அடே, இதென்ன விந்தையாக இருக்கிறதே! இந்த அழகான மண்டபங்களையும் மலர் வனங்களையும் ஒரு நொடி பொழுதிற்குள் உண்டாக்கியவர் யார்? அவர் விஷ்ணுவா, பிரம்மாவா அல்லது வேறு ஏதாவது தேவனா என்று அவர் சிந்தித்து கொண்டே எல்லா திசைகளிலும் தன் பார்வையை ஓடவிட்டார். அப்போது அவருடைய கண் பார்வையில் மலை சிகரத்தின் மீது அழகு கவர்ச்சி பொங்க அதி நளினமாக நின்று கொண்டிருந்த மாயை தென்பட்டு விட்டாள். உடனே தன்னையும் மீறிய ஆவலில் உந்தப்பட்டு காச்சியபர் தாம் இருந்த இடத்திலிருந்து விரைந்து எழுந்து சென்று மாயையின் அருகில் வந்து நின்று அவளுடைய மோகப் பரவசமூட்டும் அங்க அவயங்களை ஆசை தீர தம் கண் பார்வைகளால் அள்ளிப் பருகலானார். மன்மதனின் சிருங்கார ரசத்திற்கு இருப்பிடமான அவள் மீது அடங்கா மோகம் கொண்டுவிட்ட அவர் அவளை நோக்கி நயமும் கனிவும் நிறைந்த குரலில் காதல் மொழிகளை சாதுர்யமாக பேசலானார். அழகான பெண்ணே, நீ யார்? இங்கே எதற்காக தனிமையில் நின்று கொண்டிருக்கிறாய்? உன் பெயர் என்ன? நீ யாருக்கு எந்த முறையில் சொந்தமாக வேண்டும்? உன்னுடைய நாடு எது? இங்கே இப்போது எதற்காக நீ வந்திருக்கின்றாய்? உன் உடம்பில் எந்த அங்கத்தை பார்த்தாலும் அழகாக இருக்கிறதே, உன் நிலையைச் சொல் என்று கேள்வி மேல் கேள்விகளாக கேட்டு அடுக்கினார். அதற்கு மாயையானவள், தவசீலரே, நான் மலைச்சரிவுகளில் தனிமையாக வசித்து வரும் ஒரு பெண்ணாவேன். உங்களைப் போல் தவம் செய்யும் ஒரு முனிவர் என்னிடம் இப்படிப்பட்ட கேள்விகளையெல்லாம் கேட்டு தாபத்தோடு வார்த்தைகள் பேச முற்படலாமா? அது தவறல்லவா? நான் இப்போது மேருமலைச் சாரலிலிருந்து கங்கையாற்றில் நீராடி மகிழும் பொருட்டு இங்கு வந்திருக்கிறேன். நீங்கள் இங்கேயே இருந்து கொள்ளுங்கள். நான் என் மனதிற்கு விருப்பமான இடத்திற்கு போகிறேன் என்று கூறினாள். உடனே காச்சியப முனிவர் அவளை நோக்கி, அழகிய நங்கையே, நீ இங்கிருந்து எங்கும் போக வேண்டாம். நானே உனக்காக கங்கையை இங்கே வரவழைக்கின்றேன். இதை தவிர நீ வணங்கி வழிபடுவதற்காக பிரம்மாண்டமான திருத்தலங்களையும் நதிகளையும் தேவர்களையும் அற்புதமான இரண்டு சாமரங்களையும் குமாரர்களையும் உனக்கு பணிவிடை செய்வதற்காக வனப்பு வாய்ந்த பெண்மணிகளையும் நான் தருகிறேன். வசீகரம் வாய்ந்த தனிமையான ஓரிடத்தில் என்னை நீ ஏற்றுக்கொண்டு என்னோடு கூடி மகிழ வேண்டும் என்று கேட்டார். ஆனால் மாயையோ புன்சிரிப்போடு கொடி மின்னலைப் போல் அவருடைய கண் பார்வையிலிருந்து சட்டென்று மறைந்து விட்டாள். அதை கண்ணுற்ற காச்சியபர் அவள் மீது கொண்டுள்ள மோகாவேசத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் அப்படியே பூமியில் பொத்தென்று விழுந்து விட்டார். ஏக்கத்தின் துயரம் தாங்காமல் பலவாறாகவும் புலம்பிக் கொண்டிருந்தார். அதனால் அவருக்கு முன்னே மாயை என்னும் அந்த கட்டிளம் பெண் மறுபடியும் தோற்றமளித்து புன்சிரிப்பைச் சிந்தினாள். காச்சியபரோ அளவு கடந்த ஆனந்த பரவசத்தோடு புன்முறுவல் பூத்து கூத்தாடிய வண்ணம் அவளுடைய கால்களில் விழுந்து கும்பிட்டார். அப்போது மாயை காமவசப்பட்ட காச்சியபரை நோக்கி, மாதவ முனிவரே, இப்போது நான் எப்படி வனப்பு வாய்ந்த உருவக் காட்சியோடு அதியழகாகத் தோற்றமளிக்கின்றேனோ அதை போன்ற அற்புத அழகு வாய்ந்த தோற்றத்தை நீரும் எம் பொருட்டு எடுத்துக்கொள்ள வேண்டும். அதன் பிறகு நான் உம்மோடு கூடி மகிழத் தயாராகவே இருப்பேன் என்று கூறினாள். எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.